பார்த்து ஒன்பது
யார பார்த்து? அப்பா ஓ,
ஏய், யார பார்த்து ஒன்பது தெரிவித்தாய்?
ஒரு வருஷமா இது இல்லாம தானே இருந்தா.
அது இப்போ வந்துச்சா?
இப்ப வந்துச்சுடா.
ஓ,
யார பார்த்து ஒன்பது தெரிவித்தாய்?
யார பார்த்து?
ஆ, ஏத்த மூஞ்சி இது என்ன
இந்த மூஞ்ச பார்த்து.
நீ பண்ணி முண்டா,
மூஞ்சி? என்ன மூஞ்சி? போ.
என்ன பண்ணி முண்டா இது?
ஏ ஐயா, ஏ தமிழ்நாட்டு வீடுடா.
ஓ, ஆமாமா.
ஐயோ ஐயோ,
ஏண்டா இந்த மூஞ்ச பார்த்து இங்க வா,
ஆ,
முகத்தை பார்த்து சொல்றா.
இந்த முகத்தை பார்த்து சொல்ல முடியுமா இப்படின்னு கேக்குறீங்க.
பார்த்து அப்புறம் ஆமா.
இப்படி திரும்ப ஏ கட்டியா இப்படியா இருந்து போ போ ஆடிங்க
எச்சிரடா.
மச்சான், இங்க வா மச்சான்.
ஏண்டா ஏண்டா
ஏடா தம்பி?
இத ரெண்டுத்தையும் பார்த்தா எப்படி இருக்குது?
ஆ, அது முடி மாதிரி தெரியுது.
தென்னை மரத்துல காக்கா கூடு கட்டினா எப்படி இருக்கும்?
அப்படிதான் இருக்கும். ஆ,
சிலுத்துக்கிட்ட அந்த மாதிரி தெரியுது பாரு.
ஏண்டா, நீ உன்னை பார்த்து ஆட்டக்காரன் சொல்லுவாங்களா, எங்களை பார்த்து சொல்லுவாங்களா?
உங்களை பார்த்தா எப்பா
எங்க கருமாத்து வந்துக்கிறான்னு தான் சொல்லுவாங்க. உன்னை யாரா உங்க வந்து சொன்னேன்?
மூர்த்திய பார்த்து ஏடா பையா சொல்லாமா? அப்பா ஏன் மச்சான், ஏன் வந்து விட்ட மச்சான்,
ஏது
நீ கால் அடிக்காத.
எங்கடா இந்த போடுற?
அம்மா போதுடா எப்பா, நம்ம கூலி சந்திரனா இருக்காரு.
அப்புறம் யார பாத்திரம் ஒன்பது தெரிவித்தாய்? யார் யாரு?
ஏன் மச்சான், என்ன மச்சான்?
என்ன சொன்ன? ஊர் பேர் சொல்ல.
கூலி சந்திர,
யாரு என்ன ஒழுங்கா சொல்றா, ஒழுங்கா சொல்றா கிழவன்.
கூலி சந்திர ஏன் KUTHIRAICHANTHAL இவரை பார்த்து,
அப்படி திருத்தமா சொல்றா கழுதை.
ஆ ஆ
இந்த மூஞ்ச பார்த்து,
மூஞ்சி இது மூஞ்சி கை கை மூஞ்சிடா இது. இந்த முகத்தை பார்த்து அப்படி சொல்லலாமா?
இந்த முகத்தை பார்த்து சொல்ல முடியுமா?
யாரை பார்த்து சொல்லணும்?
யார பார்த்து சொல்லணும்?
ஆ
கிரகத்தில் ஒன்பது கிரகங்கள், அவரை பார்த்து சொல்றா.
ஓ, ஆடகாரங்க ஒன்பது இல்லையா?
சொல்லக்கூடாது.
சரி ஆகட்டும்.
ஆ.
பத்து பத்து
இப்பாருள்ள வரை கடலிலே நீருள்ள வரை சுவாதி கடவுளாகிய என் பெருமான் நாராயணன் பேருள்ள வரை கும்பிடப்பட்ட தெய்வமாகிய சத்தியம் ஒன்று சமயம் பதினாறா விளங்கக்கூடிய மகமாரியம்மன் அருளினால் என்ன பெரியோர் முதல் பெரியோருடைய ஆசீர்வாதம் பெற்று சுபீட்சமாகத்தான் வாழ்ந்திருப்பாய்.
வரை வரை பேருள்ள வரை விளங்கி வரக்கூடிய பெரியோர் முதல் உங்கள் சித்தமன் பாக்கியம் அள்ளி கொடுக்கின்ற செம்பொன்னும் இந்த ஆடைய விளக்கர் ஆதரவா நான் துள்ளி திரிகின்ற வேலையில் என் துடுக்கை அடக்கி பள்ளியில் வைக்கவில்லை.
ஆஹா, அள்ளி கொடுக்கின்ற செம்பொன்னும் ஆடையும் எனக்கு ஒரு ஆதரவா? நான் துள்ளி திரிகின்ற வேளையில் என் துடுக்கை அடக்கி